அன்புடையர் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஆலத்தூர் கிராமத்தில் இருக்கோம். சிப்காட்டில் இருக்கோம். தொழில் பயிற்சி மையம் சிப்காட்டில் இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தொழில் பயிற்சி தொழில் கூட்டத்துக்கு வந்து செடி மரக்கன்றுகள் நடுறதுக்காக வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பூங்கா தொழில் பூங்காவில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த சைடு மரங்களை வந்து பார்த்திங்கன்னா இலைகள் இல்லை பார்த்துக்கிட்டோம். நம்ம புங்க மரம் காய் தான் இருக்குது பாருங்கள். மரங்கள் கிளைகள் ஃபுல்லாக காய் இருக்குது. இலைகள் தான் எவ்வளோ இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா கோடை வெயிலில் தண்ணி இல்லாமல் மரம் பார்த்திங்கன்னா இலைகள்லாம் கொட்டியிருக்கு. இலை உதிர் காலமாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா என்னென்னா மரங்களை பார்த்திங்கன்னா கீழே வந்து வறட்சியான பாருங்கள். இப்போ நம்ம காப்பு பார்க்குறோம். இந்த பார்க்குற இடத்துல பார்த்திங்கன்னா எங்கள் இலை இல்லை, இருந்தாலும் கீழே பாருங்கள் இப்படி இருக்குது. இப்படி இருக்கிற தருணத்தில் பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் வந்து தண்ணி இழுக்க முடியாத சூழலில் வந்து இருக்குது மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மரத்தை வேர்லேருந்து பார்க்கும்போது பூச்சி செல்லு பூச்சி இதெல்லாம் வந்து அரிக்கக்கூடிய பனியாக இருக்குது. அது பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன் வேலையை கடமை செய்யுது. ஒரு மரம் வந்து இருப்பதற்கு பார்த்திங்கன்னா காரணமாக வந்து இதுதான். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் பாருங்கள். பூச்சிகள்லாம் பூச்சி இது புங்க மரம் இருந்தாலும் இந்த பூச்சிகள் பார்த்திங்கன்னா தாக்குது, பூச்சி தாக்கம். இதை வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் பூங்கா மெயின்டைன் பண்ணுற அசோசியேஷன் பார்த்திங்கன்னா மரங்களை பாதுகாக்கிறதுக்கு இதை ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒரு மரங்கள்லாம் வந்து இந்த கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றப்படணும். ஏழைகளின் ஈசின்னு சொல்லுவாங்க புங்க மரம். அது சில குச்சியில் பார்த்திங்கன்னா சில இலைகள் இருக்கிறதுக்கு காரணம் அந்த காற்றில் இருக்கிற ஈரப்பதம் தான். இன்றைக்கி நம்ம அந்த பகுதியில் வந்து இந்த தொழில் பூங்கா பகுதியில் நம்ம வாகனத்தோடு வந்திருக்கோம். இந்த கட்டிடத்துக்குள்ளே தான் தொழில் பூங்காவுக்குள்ளே நம்ம அவங்களுக்கு உண்டான செடி மரக்கன்றுகளை நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அந்த உண்டான பணி நடந்துகிட்ருக்கு. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த விதைகள் சேகரிக்கிறதுக்காக நம்ம அந்த பக்கத்தில் வந்தோம். அப்போது பார்த்தோன்னா அந்த மரங்களில் வந்து சில மரங்கள் வந்து வெயிலுக்கு தாக்கு பிடிக்கும், சில மரங்கள் வந்து வெயிலுக்கு தாக்கு பிடிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் ஈரம் இருக்கணும். இதுதான் நம்ம வந்து இந்த நேரத்தில் பார்க்குறோம். எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு மரக்கன்றுகளை நடுறதுக்கு மட்டும் நம்ம முயற்சி எடுத்ததுனால அதை வளர்த்துக்கான முயற்சி வந்து நம்ம எடுக்கணுன்றதுனால தான் இந்த மரங்கள் தான் ஒரு உதாரணமாக நம்ம காட்டுறோம். இருந்தாலும் இது இலையுதிர் காலத்தில் வந்து நம்ம சில பேர் இலையுதிர் காலத்தில் இதை நினச்சிக்குவாங்க, இலையுதிர் காலத்தில் இலை உதிரும் துளுக்கும் அப்படின்னு. அது துளுக்கிறதுக்கான ஒரு மூச்சு சுவாச காற்றை வந்து இழுக்கக்கூடிய சக்தியை வந்து தண்ணீர் தான் வந்து கொடுக்கும். அந்த தண்ணீரை வந்து இந்த வேர் சகுதியில் பாய்ச்சினாங்கன்னா மிக்க நல்லா இருக்குன்றது தான் நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பக்கத்தில் வந்து காவாவும் இருக்குது, கழிவுநீர் காவாவும் இருக்குது. இந்த ஆலைகளில் ஓடக்கூடிய வேஸ்ட் ஆகக்கூடிய தண்ணீர் காவாலாம் இருக்குது. அந்த காவாவில் ஓடக்கூடிய நீராக இருந்தாலும் இது வந்து வாய்வு இந்த மரத்துக்கு வந்து ஒத்துக்காது. இந்த வாயு வந்து எப்படின்னு சொன்னால் மரத்துக்கு வேர் பகுதியில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இந்த வாயு சில மரங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. அது எரிவாயுவாக மாறி மரங்கள்லாம் வந்து உயிர் இருக்கிறதுக்கு வெப்பத்தன்மையை வந்து அதிகரிக்கும். உயிர் இருக்கிறதுக்கு இருப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். இந்த மரங்களை வந்து இந்த சிப்காட் மெயின்டெனன்ஸ் உடைய அசோசியேஷன் இணைந்து இது போன்ற மரங்கள்லாம் பேணி பாதுகாக்கணும். தொழில் பெருக்கம் இருந்தாலும் கூட என்வரான்மெண்ட்டு முக்கியமான அவசியம் நம்ம பகுதியில். அதை வந்து கண்டிப்பாக இந்த திறந்து செய்யணும். பருவநிலை மாற்றம் இது போல தான் பருவநிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கான். கிளைமேட் சேஞ்சை வந்து நம்ம நம்மளும் ஒரு மனிதனாக இருந்து நம்மளும் ஒரு ஜீவராசி, உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசியிலேருந்து இந்த ஒரு ஜீவராசியும் நம்ம காப்பாற்றப்படணும்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. முல்லைவனம் ட்ரீ பேங்க்லேருந்து.